செங்கம் அடுத்த வேட்டவலம் பைபாஸ் சாலையில் நூதன முறையில் போலி தங்கம் விற்க முயன்ற 6 பேர் கைது, போலீசார் நடவடிக்கை. நாமக்கல் மாவட்டம் மேலப்பட்டி கிராமத்தைச் சேர்ந்தவர் சீனிவாசன். இவர் லாரி டிரைவர். இவருக்கு வாட்ஸ்அப் குரூப் மூலம் தண்டபாணி என்பவருடன் பழக்கம் ஏற்பட்டுள்ளது. தண்டபாணி தன்னிடம் 141 தங்க நாணயங்கள் உள்ளதாகவும் அதனை குறைந்த விலைக்கு தருவதாக கூறியுள்ளார். இதனையடுத்து சீனிவாசனை திருவண்ணாமலை அடுத்த செங்கம் பெருமுட்டம் பகுதிக்கு வர சொல்லியிருந்தார். அப்போது சீனிவாசன் ரூபாய் 4 லட்சத்துடன் வந்து தண்டபாணியிடம் கொடுத்துவிட்டு தங்கத்தை பெற்று சென்றுள்ளார். அந்த தங்கத்தை சீனிவாசன் பரிசோதனை செய்தபோது அது போலி தங்கம் என தெரிய வந்தது. இதனையடுத்து சீனிவாசன் திருவண்ணாமலை எஸ்பி அலுவலகத்தில் புகார் அளித்தார். இதனைத் தொடர்ந்து எஸ்பி அலுவலக உத்தரவின் பேரில் செங்கம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை செய்தனர். மீண்டும் சீனிவாசனிடம் மற்றொரு கும்பல் தங்களிடம் தங்கம் இருப்பதாக குறைந்த விலைக்கு கொடுப்பதாக கூறியுள்ளார். இதனையடுத்து சீனிவாசன் செங்கம் போலீசாருக்கு தகவல் தெரிவித்துள்ளனர். போலீசாரின் அறிவுறுத்தலின்படி சீனிவாசன் அவர்களிடம் தங்கம் வாங்கிக் கொள்வதாக தெரிவித்துள்ளார். அவர்கள் சீனிவாசனை திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் அடுத்த வேட்டவலம் பைபாஸ் சாலையில் வரும்படி கூறியுள்ளனர். சீனிவாசன் அங்கு சென்றுள்ளார். அப்போது போலீசாரும் அவருடன் இருந்தனர். புதுச்சேரி பதிவெண் கொண்ட சொகுசு காரில் 6 பேர் கொண்ட கும்பல் போலி தங்க நகையை விற்க முயன்றனர். அப்போது மறைந்திருந்த செங்கம் போலீசார் அவர்கள் 6 பேரையும் மடக்கி பிடித்தனர். அப்போது அவர்களை பின்தொடர்ந்து வந்த 2 பேர் போலீசாரை கண்டதும் தப்பி ஓடிவிட்டனர். போலீசார் அவர்களை மடக்கி பிடித்து காவல் நிலையம் அழைத்து சென்று விசாரணை நடத்தியதில் விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி அம்மனாங்குப்பம் பகுதியைச் சேர்ந்த வெங்கடேசன், தர்மலிங்கம், அருள்முருகன், சத்யராஜ் மற்றும் கடலூர் கொடிகால் குப்பம் பகுதியைச் சேர்ந்த சுரேஷ், நாகவல்லி என்பது தெரியவந்தது. மேலும் தப்பி ஓடிய 2 பேரை போலீசார் தேடி வருகின்றனர்.